Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம்னு எல்லாத்துக்கூடயும் ஒரு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு sidedish செய்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் மட்டும் போதும். சரி வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் நார்மல் சைஸில் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம அரைக்க தான் போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பல் பூண்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு மூணு பேருக்கு சரியாக இருக்கும் நான் சொல்கிற அளவு. உங்களுக்கு தேவைப்பட்டால் அப்படியே வந்து அளவு வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, நிறையா செய்யணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் தக்காளினா ரெண்டு எடுத்துக்கோங்க. நல்லா பெருசாக இருந்தது அப்படின்னா ஒன்று எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு நல்ல ஃப்ளேவருக்காக ஒரு டீஸ்பூன் நிறையா வந்து சோம்பு சேர்த்துக்கணும். இதை எதையுமே நம்ம வதக்கலை. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் இது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கலங்க. இந்த மாதிரி நல்லாவே அரைச்சாச்சு. இது இப்போ ஓரம் வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. மிக்சியை ஓரம் வச்சுட்டு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் எண்ணெய் வந்து தாராளமாக சேர்க்கணும். இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம செய்ய போகிறோம். அதனால எண்ணெய் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. இந்த அளவு எண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் சோம்பு மறுபடியும் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. என்னதான் நம்ம அரைக்கும் பொழுது சேர்த்தாலும் நம்ம தாளிப்புக்கும் வந்து சோம்பு சேர்க்கும் பொழுது தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் நிறையா வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் நல்லா இதிலேயே வதக்கி விட்டுருங்க, கருகிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் பச்சை வாசனை போன உடனேவே டக்குன்னு நம்ம ஏற்கனவே வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் தக்காளி, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த காரத்தோட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா அதை வதக்கி விட்டுட்டே இருக்கணும். தண்ணி இப்போதைக்கு எதுவுமே சேர்க்காம ஃபஸ்ட்டு வதக்கிட்டு ஓரளவுக்கு ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஒட்டியிருக்கும் இல்லையா, அதில் தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் திக்காவும் செய்யலாம், இல்லை எனக்கு வந்து தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து லிக்விட் வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் தண்ணியை வந்து கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் தான் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு, நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. உப்பு காரம் உங்களுக்கு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த காரமே வந்து போதுமான அளவு இருக்கும். ஒரு டீஸ்பூன் நிறைய போட்டிருக்கோம் இல்லையா, இது வந்து ப பச்சை வாசனை போகணும். நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நாலு நிமிஷம் மட்டும் எண்ணெயில் வதக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, இதை வேக வைக்கல, தோலை மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி பன்னீர் மாதிரி கொஞ்சம் க்யூபாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. எந்த சைஸில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இந்த சைஸில் செய்யும் பொழுது ஸ்பெஷலி இந்த கிரேவிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து தயிர் சாதத்துக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாங்க. அந்தளவு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலாப்பில் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நெய் நீங்கள் எதுனாலும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் நிறையா சேர்த்துக்கோங்க. இது வந்து எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரணும். காரம் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு எண்ணெயும் நிறையா சேர்த்துக்கோங்க. ஹோட்டல் ஸ்டைலில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ இதை குக்கரில் ஒரு மூடி போட்டு விசில் வச்சுக்கலாம். ரெண்டு விசில் பாருங்களேன், ரெண்டு விசில் ஆயிடுச்சு. இன்னுமே லைட்டாக வந்து கொதிச்சுட்டு தான் இருக்குது. சூப்பரான கிரேவி ரொம்ப அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வாசனையே பயங்கரமாக இருக்குது. நல்லா ஸ்பைசியாக சட்டுன்னு ஒரு சப்பாத்தி பூரிக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து மேலே கசூரி மேத்தி மட்டும் நீங்கள் வந்து போட்டுக்கணும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. கொத்தமல்லி தழை இருக்கு இல்லையா, அந்த இது நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்களேன், உருளைக்கிழங்கும் நல்லாவே வெந்துருச்சு. இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடையுமே தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியான இந்த கிரேவியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அஞ்சு நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஏகப்பட்ட ரெசிபிஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். தேவைப்பட்ட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.